ஹalleluya. கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை பற்றி கேட்கலாம். இன்னைக்கு ஜனங்கள் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க, எத்தனையோ பாதைகள் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இன்னைக்கு எந்த பாதையை நோக்கி ஓடணும் அப்படின்றத பத்தி சில வார்த்தைகள் கர்த்தர் உங்களோட பகிர்ந்துக்குவார். ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே, மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணுக்கே நீ திரும்புவாய். மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணுக்கே நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீயும் ஓடிடுவாய். மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயோ? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயோ? ஓ மனிதனே, பாவியாய் பிறந்த மானிடனே, பாவியாகவே மரிக்கின்றாய். பாவியாய் பிறந்த மானிடனே, பாவியாகவே மரிக்கின்றாய். இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டால் நீ இந்த மரணத்தை வென்றிடுவாய். இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டால் நீ இந்த மரணத்தை வென்றிடுவாய். நித்திய ஜீவனை பெற்று நீ மோட்சத்தில் நிலைத்தென்றும் வாழ்ந்திருப்பாயே. நித்திய ஜீவனை பெற்று நீ என்றும் மோட்சத்தில் நிலைத்திருப்பாயே. ஓ மனிதனே, ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையின் பாதைகள் எப்படிப்பட்டதா இருக்கிறது, நாம் எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம்? நிறைய பேர் நிறைய பாதையில ஓடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய சிலருக்கு வாழ்க்கையில பயங்கரமான ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும், அதை நோக்கி ஓடுவாங்க. படிப்பு, வேலை, பல காரியத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பாவமான வாழ்க்கை, பரிசுத்தம் இல்லாம தண்ணி குடிக்கிறது, அப்படி ஓடிக்கிட்டு இருக்காங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா தவறான பழக்க வழக்கங்கள், அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் எதை நோக்கி ஓட போறோம், எதை நோக்கி ஓட போறோன்றத கர்த்தர் உங்களை இன்னைக்கு நடத்துவார். நாம் எதை நோக்கி ஓடணும்னா மோட்சத்தின் பாதையை, அதாவது பரலோகத்தின் பாதையை நோக்கி தான் நாம் ஓட வேண்டும் என்பதுதான் கர்த்தர் உரைக்கிற ஒரே ஒரு செய்தி. எல்லாரையும் எல்லாரையும் சொல்றாரு. உம் மத்தேயுல சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் பாரமா இருக்கிறவங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கன்னு ஏன் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எந்த பாதையை நோக்கி நீங்க போனாலும் அத்தனை பாதையிலையும் உங்களுக்கு வருத்தமும் பசியும் ஏக்கமும் தாகமும் துன்பமும் எதனா ஒண்ணுத்துல கண்டிப்பா இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு சின்னதா செல்லுல நான் பார்க்கும் பொழுது ஒருத்தர் அவங்க பையன் தூக்கு மாட்டி அவங்க அப்பா இறந்துட்டாரு. அதை வந்து அந்த பையன் சொல்றான், இந்த மாதிரி எங்க அப்பா வந்து மேட்ச், அந்த மேட்ச்ல இந்தியா பாகிஸ்தான் மேட்சா என்னமான்னு தெரியல, அதுல வந்து வச்சு விளையாடுற, அதாவது சூதாட்டம் மாதிரி விளையாடி, அதாவது எப்படின்னா இந்தியா ஜெயிக்கும் பாகிஸ்தான் ஜெயிக்கும்ன்ற மாதிரி சில காரியங்களை அதை அந்த அவங்களுக்குள்ள அந்த ஆர்கியூமெண்ட் பண்ணி ஆர்கியூமெண்ட் பண்ணி அதுல பல கோடி லாஸ் ஆகி ஒரே இரவுல ஏழு கோடியோ, எனக்கு மைனஸ் எனக்கு தெரியல எவ்வளோன்னு, ஆனா எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, ஆனா அத்தனை கோடி அவர் இழந்து போயிட்டு இருக்கிறார் ஒரே ஒரு இரவுல. மனைவிக்கு ஃபோன் பண்ணி, நான் காலையில் நான் கொஞ்சம் லேட் ஆகும், நீ சாப்பிட்டு படுத்துக்க அப்படின்னு சொல்லி மனைவிக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறார். மறுநாள் காலையில நான்கு மணி வரையும் அவர் வீடு வரல. காலையில மகன் போய் பார்க்கும் பொழுது பற்ற வச்சிருக்காங்களாம் அவங்க லாரி. போய் பார்க்கும் பொழுது அவர் மரித்த நிலைமையில, அதாவது தூக்கு மாட்டி மரித்து போயிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க பையன் சொன்னான். இன்னைக்கு அநேகர் அநேக பாதையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்கங்க. அநேகர் அநேக பாதையை ஓடி நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. மனிதா, நீ எங்க எந்த பாதையை செலெக்ஷன் பண்ற? எப்பயுமே நரகத்துக்கு போகிற வழி ரொம்ப விசாலமானது, விசாலமானது. அதுக்கு யாரும் உங்களை தடையே பண்ண மாட்டாங்க.
தடையே பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு காலகட்டத்துல மாமே மச்சான்ற அந்த உறவு வந்து வயது வித்தியாசமே இல்லாம உட்காந்து குடிக்கிற ஒரு ஒரு காலம் வந்துகிட்டு இருக்குது. அப்பாவும் பிள்ளையும் குடிக்கிற ஒரு காலம் வந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கெல்லாம் மரியாதை இல்லை. அன்னைக்கு பெரியவங்களை பார்த்தா எழுந்து நிற்கிற காலம் போய் இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் என்ன மதிப்பு, அவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதைன்ற பாதையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாம் எதை நோக்கி ஓடுகிறோம்? இன்னைக்கு ஜீவனுக்கு போகிற வழி குறுகலானது, வாசல் ரொம்ப குறுகினது, அதுல எல்லாராலையும் போக முடியல. இண்டு இடுக்கு சந்து, ஐயோ மூச்சு அடைக்குதுன்ற ஒரு பாதையில தாங்க உங்களுக்கு ஜீவன் இருக்கு. நீங்க நிறைய வழியை நோக்கி ஓடுறீங்க. நான் இங்க போய் கடவுளை பாத்திரலாமா, அங்க போய் இதை நான் அடைஞ்சிடலாமான்னு நீங்க நினைக்கிறீங்க. எங்க போனாலும் எதையும் நீங்க அடைய முடியாது. கர்த்தரிடத்துல வந்தால் ஒழிய மோட்சத்தின் பாதை உங்களுக்கு கிடைக்கும். அவரே வழியும் அவரே சத்தியமும் அவரே ஜீவனுமாயிருக்கிறார். அவரை அல்லாமல் ஒருவராலும் சொர்க்கத்தை நோக்கி போகவே முடியாது. இன்னைக்கு நிறைய பேர் சொர்க்கத்துக்கு போறதுக்கான வழியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போய் அதை நம்பாதீங்க. தேவன் சொன்ன வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்னை அல்லாமல் உங்களால ஏன் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாருங்க. அவர் இல்லாம உங்களால அந்த பாதையை நோக்கி போக முடியாது. அந்த பாதையில நீங்க போகணும்னா கர்த்தரே வழி. அவரை நீங்க தேடினாதான், அவரை நீங்க எப்படி தேட முடியும்னா இந்த பரிசுத்த வேதாகமத்தை கொண்டுதான் நீங்க தேவனை அடைய முடியும். நீங்க இந்த பரிசுத்த வேதாகமத்தை படிக்க படிக்கதான் மோட்சத்துக்கான வழி தெரிய முடியும். உங்களுக்கு மோட்சத்துக்கான வழி இந்த பைபிள்ல தாங்க இருக்கு. நீங்க போகிற பாதையை எப்படி தேர்ந்தெடுக்கணும்ன்றத இந்த பைபிள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குங்க. இதுவே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு பாட புத்தகமாய் இருக்கும். எப்படி ஒரு ஒரு வருஷம் பாடத்தை நீங்க படிச்சு முடிக்கிறதுக்கு ஒரு புக்கு கொடுக்குறாங்க, அதுல இருக்கிறது எல்லாத்தையும் படிச்சு முடிச்சாதாங்க நீங்க பாஸ் பண்ண முடியும். அதே போலதாங்க இந்த பைபிள். இது நீங்க இது இது உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு ஆதாரம். இதுல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி நீங்க நடக்கணும், என்ன பண்ணணும், நான் மோட்சத்துக்கு போகணும்னா இன்னைக்கு அநேகர் சொல்றாங்க, இங்க போய் குளிச்சிருங்க, இங்க போய் இதை கழிச்சிருங்க, இங்க போய் இதை பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்டிப்பா அதுக்கெல்லாம் போக முடியாதுங்க. அதுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ண சொர்க்க ராஜ்யத்துக்கு போக முடியாது என்பதுதான் சத்தியம். தேவன் சொல்லியிருக்கிறார், இந்த வார்த்தையின் மூலியமா தான் சொல்லியிருக்கிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி. கர்த்தரே ஜீவன், கர்த்தரே வழி, கர்த்தரே ஹல்லேலூயா. அவரை அல்லாம உங்களால ஒன்று செய்ய முடியாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு.
இப்படி இப்படி எந்த ஒரு நீங்க போ நீங்க யாரை தேடி போனாலும் இப்படிப்பட்ட வார்த்தைகள் யாரும் உங்களுக்கு சொல்லவே மாட்டாங்கங்க. நான் நீங்க கஷ்டத்துல இருக்கிறீங்களா, வாங்க நான் உங்களுக்கு அடைக்கலம் தரேன். நீங்க நஷ்டப்பட்டிருக்கீங்களா, வாங்க நான் உங்களுக்கு இந்த நஷ்டத்தை சரி பண்றேன்னு சொல்லி யாரும் உங்களை அப்படி கூப்பிடவே மாட்டாங்கங்க. இந்த கஷ்டம் மாறா கஷ்டப்படுற நேரத்துல உங்களை விட்டு கழட்டி விட்டுட்டு போறதுக்கு நிறைய பேர் நிற்பாங்க. ஆனா தேவன், நீங்க கஷ்டப்படுற நேரத்துலதான் நான் உனக்கு உதவி செய்யறேன். நீங்க கண்ணீர் வடிக்கிற நேரத்துலதான் நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நீங்க அநேகர் உங்களை வெறுத்து வேணான்னு சொல்ற நேரத்துலதான் நான் உன்னை வேணும்னு சொல்லி ஏத்துக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் உங்களை ஏற்றுக்குவாருங்க. நீங்க நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, ஆண்டவரே என்னை எப்படியாச்சும் தூக்குங்கப்பா, நான் இந்த ஜீவனுக்கு போகிற பாதையில போகணும்ப்பா, நான் இந்த மோட்ச வழியில நான் நடக்கணும் ஏசப்பா, நான் இப்படிப்பட்ட பாதைய அறிந்து இதுல புரிந்து நீங்க சொல்ற மாதிரி நான் நடந்துக்கணும் ஏசப்பான்னு சொல்லி நீங்க ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா இன்று இரவே உங்க வாழ்க்கை மாறும். ஒரே இரவுல உங்க வாழ்க்கை மாறும். படத்துல தாங்க சொல்லுவான், ஒரே பாட்டுல ஓஹோன்னு சொல்லி வந்துருவாங்கன்னு. அப்படி இல்லை, கர்த்தருடைய வாழ் கர்த்தரிடத்துல நீங்க உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு இரவுல கூட கர்த்தர் உங்களை மாற்ற, உங்க வாழ்க்கையை மாற்ற அவரால முடியும் என்பதை இந்த வேலையில ஆணித்தனமா சொல்றேன். ஏன்னா அவரே மெய்யான தெய்வம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ சிருஷ்டிகர், சிருஷ்டிப்பின் தெய்வம் அவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்குங்க. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சிருஷ்டி கர்த்தருங்க. அவர் இல்லாதவைகளை கேட்டா கூட உருவாக்கி தருகிறவருங்க அவரு. நீங்க இல்லாததை கேட்டா கூட உங்களுக்கு உருவாக்கி தர அவரால முடியும். அதனால ஒரு இரவுன்றது கூட ரொம்ப ஜாஸ்தியான தருணம் தான். கர்த்தரிடத்துல முட்டி போட்டு அப்பான்னு என்னைக்கு கூப்பிடுறீங்களோ அப்பயே அந்த செகண்டே உங்க பாத உங்க உங்களுடைய பாதம் கல்லிடாதபடிக்கு தூதர்களை தங்களுடைய கைகளிலே ஏந்தி கொண்டு போகிறதுக்கு கர்த்தர் வைக்கிறார். அந்த அளவு ஒரு பாதுகாப்பு, அந்த அளவு ஒரு ப்ரொடெக்ஷனை கர்த்தர் உங்களுக்கு தருவாருங்க. யாரு உங்களை என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. யாரு உங்களை இகழ்ந்தாலும் துக்கப்படாதீங்க. யாரு உங்களை வேதனைப்படுத்தினாலும் கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் ஆறுதலின் தெய்வம். அவரை நீங்க தேர்ந்தெடுங்க, அவரை நீங்க தேர்ந்தெடுங்க, அவரை நீங்க தேர்ந்தெடுங்க. அவரே தெய்வம். அவரை அல்லாம வேறொரு தெய்வம் இல்லைங்க. அவர் பேசுகிற தெய்வம். அவர் உங்களோடு பேசுவார். அவர் முகமுகமாய் பேசுவார். அவர் உங்களோடு உறவாடுகிறவர். அவர் உங்களோடு நட்பா இருக்கதாங்க விரும்புறாரு. நீங்க அவரோடு பேசுங்க, நீங்க அவரோடு இடைப்படுங்க, அவர் உங்களோடு இடைப்படுவார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா.
மண்ணில் பிறந்த மானிடனே மண்ணுக்கே நீ திரும்புவாய். மண்ணில் பிறந்த மானிடனே மண்ணுக்கே நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீயும் ஓடிடுவாய். மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயோ. ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையும் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில மலர்ந்து மாலையில மறைஞ்சு போற வாழ்க்கை தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏங்க, பத்து ரூபாய் கொடுத்து பல்ப் வாங்குறோம், அதுக்கு கூட கேரண்டி தராங்கங்க கடைக்காரங்க. ஆனா இந்த எழுபது வருஷம் எண்பது வருஷம் நம்ம போற வாழ போற வாழ்க்கைக்கு ஒரு கேரண்டியே கிடையாதுங்க. அதுக்கு ஒரு வாரண்டியே இல்லைங்க. அதை யாரும் கொடுக்கவே இல்லைங்க. இன்னைக்கு கண்ணை மூடுறோம், நாளைக்கு முழிச்சாதான், இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. இந்த வாழ்க்கைய கர்த்தரிடத்துல ஒப்புவீங்க. இது சும்மா டெம்பரவரியான வாழ்க்கை தான். தேவன் வச்சு தேவனிடத்துல போறோம் பாருங்களேன், அது நித்திய நித்தியமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள்ள நம்ம போவோம். அவரே தெய்வம், அவரே தெய்வம். அவரை எல்லாமே அந்த இடத்துக்கு நம்ம போக முடியாதுங்க. அந்த மோட்ச பாதையை நம்ம சென்றடையணும்னா அவர் சொல்ற வழியில போனா மட்டும்தான் நம்ம அந்த மோட்ச பாதையை போய் சேர முடியும். இதுவரையில நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கலாம், இவ்வளோ நாள் நம்ம அதை பத்தி தெரியாம வாழ்ந்திருக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்க கண்டிப்பா தேவனை ருசிச்சு பாருங்க. அவர் வழியை நீங்க தெரிஞ்சுக்கங்க. அவர் பாதையில நீங்க போகணும்னு சொல்லி விருப்பப்படுங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை அந்த வழியில நடத்துவார், உங்க வாழ்க்கையை மாற்றுவார். கர்த்தரிடத்துல உங்களையும் நீங்க அர்ப்பணிங்க. ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் டாடி, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அற்புதமான நேரத்துக்காக நன்றி செலுத்துவோம். எஸ் லார்ட், நிறைய பேர் நிறைய பாதைகளை நோக்கி ஓடுறாங்க. நீரே ஜீவனுக்கு போகிற வாசல் என்பதை அநேகர் அறிந்து கொண்டு உம்முடைய பாதையில ஆண்டவரே வர தேவன் கிருபை பாராட்டணும்னு சொல்லி ஜெபிக்கிற டாடி. இன்னைக்கு இந்த இதை பார்த்து யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ, யாரெல்லாம் வேதனையோடு, யாரெல்லாம் வலியோடு, யாரெல்லாம் துக்கத்தோடு, யாரெல்லாம் துயரத்தோடு கண்ணீரின் பாதையில நிற்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என் தேவனாகிய கர்த்தர் நீர் இறங்கி அவங்களுக்கு ஆற்றி தேற்றி அவங்க இருதயத்துல ஒரு சமாதானத்தை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிற டாடி. இந்த கரத்தை ஒப்பு கொடுக்கிறப்பா தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக, சாட்சியாய் நிறுத்துவீராக. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.